இன்றைக்கி நம்ம பாலக்கீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாலக்கீரை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்கு வெறும் இந்த இலையை மட்டும் எடுத்துகிட்டு இந்த காம்பை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பிறகு கீரையை க்ளீன் பண்ணி வச்ச கீரையை நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம துவரம்பருப்பில் என்னென்ன சேர்க்க வேண்டியது திங்ஸுன்றதை பார்த்துடலாம். கொஞ்சமாக பூண்டு, ஒரு பச்சை மிளகா, சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி கழுவி வச்ச பாலக்கீரை அதையும் நம்ம இதில் ஃபுல்லாக சேர்த்துடணும். ஃபஸ்ட்டு குக்கர் ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் தெரியும். அப்புறமா வேகும் போது அது ஃபுல்லாக உள்ளே போயிடும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும். அப்போ தான் பொங்கி மேலே ஊற்றாமல் இருக்கும். விசில் போடும்போது அந்த தண்ணி தெரிக்காது, அதுக்காக எண்ணெய் ஊற்றிடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து விசில் போட்டுக்கலாம். தீயை வந்து கம்மி பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு 3 விசில் போட்டு எடுத்தோம்னா கடையல் வந்து ரெடி ஆகிடும். அப்புறமா பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்து தாளிச்சிட்டோம்னா பாலக்கீரை கடையல் ரெடி. இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. அதை வந்து பருப்பு சட்டியில் மாற்றி கடைஞ்சி வச்சுட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன சேர்க்கணுன்றதை பார்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அடுத்தது கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
3.
கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துருக்கேன். அடுத்தது கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது தட்டி வச்சு பூண்டு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா எண்ணெயில் கூட தாளிச்சுக்கலாம். கடைசியாக கொஞ்சோண்டு கறி லீவ்ஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கடைஞ்சி வச்சிருந்த கடையில் கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கலாம். கடையில் சேர்த்தாச்சு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்த பிறகு இறக்கிட்டோம்னா சுவையான பாலக்கீரை கடையல் ரெடி.